எப்படிடி எதையுமே யோசிக்காம இருந்த? சொல்லுடி, எப்படி யோசிக்காம இருந்த? அந்த அளவுக்கு முட்டாளாடி நீ? மொத்த குடும்பத்தையும் அழ வச்சுட்டு கடைசியில நீயும் அழுதுகிட்டு நிக்கிறியா? பாவி பாவி பாவி
அத்தை, ஐயோ அத்தை, அத்தை அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அத்தை, அத்தை, அத்தை விடுங்க அத்தை,
பாவி. கூட பழகுறவன் நல்லவனா காலம் பூரா பாத்துக்குவானான்னு கூட தெரியாமலாடி பழகுவீங்க. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடி அவனை பத்தி தெரிஞ்சு போச்சு. ஏண்டி கல்யாணத்துக்கு அப்புறம் அவனோட உண்மையான முகம் தெரிஞ்சிருந்தா என்னடி பண்ணிருப்ப? ஐயோ ஐயோ, வாழ்க்கையே நாசமா போயிருக்குமேடி உனக்கு. இந்த அளவுக்கு புத்தி கெட்டவளாடி நீ?
அத்தை என்ன
ஐயோ, என்ன பண்றீங்க?
சும்மா இருக்கா?
அத்தை,
அவங்க வீட்டு பிள்ளைய அவங்க அடிக்கிறாங்க, உனக்கு என்ன?
சும்மா இரு செல்வி. என்னங்க, வேண்டாங்க, அடிக்க வேண்டாம்.
இல்லங்க, எனக்கு அம்புட்டு ஆத்திரம் வருது. இப்படி பண்ணி தொலைச்சிருக்காளே இவ. ஆசைப்பட்டதுதான் பட்டா, ஒரு நல்லவன் மேல ஆசைப்பட்டிருக்க கூடாதா இவ? சரி, நம்ம வீட்டு புள்ள எங்க இருந்தாலும் நல்லா இருப்பான்னு கொஞ்ச நாள் அழுதுட்டு மனசை தேத்திக்கலாம். இருக்கிறதுலயே ஒரு கடைஞ்செடுத்த பொறுக்கிய நம்பி ஓடி வந்திருக்காளே இவ. என்ன பண்றது?
அத்தை வேண்டாம் அத்தை, இங்க வச்சு பேச வேணாம். பாருங்க ஆளுங்களா பாக்குறாங்க.
பாக்கட்டும், எல்லாரும் பாக்கட்டும்.
நமக்கு தானே அத்தை அசிங்கம்.
ஆமாங்க, நம்ம ரூம்ல போய் எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். வாங்க போலாம். மீனா,
சரி வா ராஜி, வா, நீ வா, வா
நீங்க வாங்க.
ஏய் நெல்லடி, நான் உன்னை பத்தி என்னமோ நினைச்சேன்டி. ஒவ்வொரு தடவை ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை வரும்போது நீ என் அண்ணனுங்களுக்காக சண்டை போடுவ. என் பிள்ளைங்க கிட்ட சண்டை போட்டாலும் பரவாயில்ல, என் அண்ணனுங்களுக்காக சண்டை போடுறா, என் அண்ணனுங்க மேல அம்புட்டு பாசத்தை வச்சிருக்காளே அப்படின்னு உன்னை பத்தி நான் எவ்வளவு பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா அப்படியெல்லாம் இல்ல, உனக்கு யார் மேலயும் பாசமே இல்லடி. இருந்திருந்தா நீ இப்படி எல்லாம் பண்ணிருப்பியாடி? வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிக்கிறியே.
ராஜி வா.